படிக்கக்கூடிய வாய்ப்பில்லை. ஒரு காலகட்டத்தில் சமஸ்கிருதம் படிச்சாதான் டாக்டராகவே முடியும். அதையெல்லாம் மாற்றியது திராவிட இயக்கம். இன்னைக்கு மறுபடியும் டெல்லியில இருக்கக்கூடிய மோடியுடைய அரசு, ஒன்றிய அரசு, எப்படி நாம் கஷ்டப்பட்டு போராடி உரிமைகளை பெற்றோமோ அந்த உரிமைகளை எல்லாம் பறிக்கிறாங்க. நாடாளுமன்ற தேர்தல், மக்களவை தேர்தல் என்பது நாம் எல்லாருக்கும் தெரியும். இது ஒரு மிக முக்கியமான தேர்தல். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பெண்கள் இன்னைக்கு உரிமைகளை வாங்கியிருக்கோம் இல்லையா? ஒரு காலகட்டத்துல பெண்களை படிக்க வைக்க மாட்டாங்க. அந்த பெண்களுக்கு வேலைக்கு போகக்கூடிய உரிமை கிடையாது, வீட்டை விட்டு வெளியில போகக்கூடிய உரிமை கிடையாது. இன்று அந்த உரிமையை எல்லாம் பெரிய பெரிய போராட்டங்களுக்கு பிறகு நீதி கட்சி, தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் அவர்கள், இன்று நம்முடைய முதலமைச்சர் என்று நமக்கான அந்த உரிமைகளுக்காக போராடிய தலைவர்கள் பெற்று தந்திருக்கிறார். பல பெண்கள் இந்த போராட்டங்கள்ல தங்களுடைய வாழ்க்கையை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இத்தனை போராட்டத்துக்கும் முடிஞ்சு கடந்து இன்னைக்கு நாம் பெற்றிருக்கிற படிக்க கூட பெண்கள் மட்டும் இல்ல, ஒடுக்கப்பட்ட சமூகங்கள்ல இருக்கக்கூடியவர்கள் படிக்க முடியாது. நிறைய பேருக்கு படிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. ஒரு காலகட்டத்தில் சமஸ்கிருதம் படிச்சாதான் டாக்டராகவே முடியும். அதையெல்லாம் மாற்றியது திராவிட இயக்கம். இன்னைக்கு மறுபடியும் டெல்லியில இருக்கக்கூடிய மோடியுடைய அரசு, ஒன்றிய அரசு, எப்படி நாம் கஷ்டப்பட்டு போராடி உரிமைகளை பெற்றோமோ அந்த உரிமைகளை எல்லாம் பறிக்கிறாங்க. ஒரு காலத்துல சமஸ்கிருதம் படிச்சு உயர்ந்த ஜாதின்னு சொல்லப்படுற ஜாதியில் பிறந்தவங்க மட்டும்தான் டாக்டர் ஆக முடியும். அந்த சட்டத்தை தூக்கி போட்டுட்டு யார் வேணாலும் மெடிக்கல் காலேஜ் போய் படிக்கலான்ற உரிமையை, இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தது திராவிட இயக்கம். இன்று ஒன்றிய அரசாங்கம் நீட் பரீட்சையை கொண்டு வந்து நம்ம தலைவர் கலைஞர் அவர்கள் சாதாரண வீட்டு பிள்ளைங்க, வசதி வாய்ப்புகள் இல்லாத வீட்டு பிள்ளைங்க மருத்துவக் கல்லூரியில படிக்கணும்னா அது அரசாங்க மருத்துவக் கல்லூரி தான் இருக்கும். தனியார்ல போய் படிச்சா ஃபீஸ் ஜாஸ்தி, போக முடியாது. அதனால ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு மருத்துவக் கல்லூரியை உருவாக்க வேண்டும் என்று உருவாக்கி இன்னைக்கு இந்தியாவிலேயே அதிகமா மருத்துவக் கல்லூரிகள் இருக்கிறது தமிழ்நாட்டில் தான். அதனால இவ்வளவு டாக்டர்ஸ், கிராமப்புறத்துல இருந்து டாக்டர்ஸ், சாதாரண வீடுகள்ல இருந்து, அப்பா வந்து கூலி தொழிலாளி, விவசாயி, ஆனா நான் டாக்டரா படிச்சுட்டு இன்னைக்கு வெளிநாட்டுலாம் வேலை செஞ்சுட்டு இன்னைக்கு மறுபடியும் இந்தியாவுக்கு வந்திருக்கேன் மிகப்பெரிய ஒரு கல்வியோடு அப்படின்னு சொல்லக்கூடிய பெருமைப்படக்கூடிய மருத்துவர்கள் இருப்பது தமிழ்நாட்டுல. இதையெல்லாம் ஒழிக்கக்கூடிய வகையில அந்த நுழைவுத் தேர்வு, நீட்டுக்கான நுழைவுத் தேர்வை அவர்கள் கொண்டு வந்து நம்ம பிள்ளைங்க நமக்கான கட்டின காலேஜ்ல, மருத்துவ காலேஜ்ல, மெடிக்கல் காலேஜ்ல படிக்க முடியாத நிலைமையை கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இதுக்கு மேல புதிய கல்விக் கொள்கை, அந்த கல்விக் கொள்கை ஒன்றிய அரசாங்கம் கொண்டு வர அந்த புது கல்விக் கொள்கை அது நம்மளை அடுத்த நிலைக்கு கொண்டு போனோம். கொண்டு போல எல்லா காலேஜும் இப்ப மெடிக்கல் காலேஜுக்கு நுழைவுத் தேர்வு, அதுக்கப்புறம் அவங்க கொண்டு வர அந்த புது சட்டத்துல எல்லா கல்லூரிக்கும் பிஏ படிக்கணும்னா, பிஎஸ்சி படிக்கணும்னா, பிகாம் படிக்கணும்னா, இன்ஜினியரிங் படிக்கணும்னா, எதுக்கு படிக்கணும்னாலும் ஹிஸ்டரி, பிஏ ஹிஸ்டரி படிக்கணும்னா கூட, எக்கனாமிக்ஸ் படிக்கணும்னா கூட நுழைவுத் தேர்வு, என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு நிலையை உருவாக்க அவங்க துடிச்சிட்டு இருக்காங்க. அந்த காலேஜுக்கும் இப்போ உங்க வீட்டுல யாரை எழுப்பி கேட்டாலும் நீங்க என்ன படிச்சிருக்கீங்க, இல்லைன்னா உங்க பிள்ளைங்க என்ன படிக்கிறாங்கன்னா ஒரு டிகிரி சொல்லுவீங்க இல்லையா? ஆனா அந்த சட்டத்தை கொண்டு வந்துருச்சுன்னா மோடி அரசாங்கம் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய எந்த பிள்ளையும் காலேஜுக்கு போக முடியாத ஒரு நிலையை உருவாக்கி காட்டுவார்கள். நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு நல்ல வேலை கிடைக்காது, ஒரு நல்ல இடத்துல வேலை பார்க்க முடியாது. தலை நிமிர்ந்து இந்த சமூகத்திலே நாம எதை வேணாலும் செய்து காட்ட முடியும் என்ற அந்த தன்னம்பிக்கையோடு வாழக்கூடிய வாய்ப்பு கிடைக்காது. அதனால இந்த தேர்தல் அப்படிங்கிறது பெண்களுடைய உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய தேர்தல். அதே நேரத்துல இந்த தேர்தல்ங்கிறது நம்முடைய அடுத்த தலைமுறை அவங்களுடைய வாழ்க்கை கெட்டு போய் விடாமல் நம்ம பாதுகாக்கணும்னா இந்த தேர்தல்ல நம்ம கடுமையாக உழைக்க வேண்டும். ஏன்னா இது ஒரு யார் ஜெயிக்கிறா யார் தோக்குறாங்கிற தேர்தல் இல்லை. காலம் காலமாக இனிமேல நம்ம எதிர்காலம், நம்ம பிள்ளைங்களோட எதிர்காலம், நம்ம அமைதியா வாழறது, இது அத்தனையும் முடிவு செய்யக்கூடிய தேர்தல் இந்த தேர்தல். ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், ஒன்றிய அரசாங்கம், BJP ஆட்சி, மோடியோடைய ஆட்சி மத ரீதியாக யாரு வேணாலும் எந்த நம்பிக்கையும் இருக்கலாம், நம்பிக்கை இல்லாமலும் இருக்கலாம்.
நான் கோயிலுக்கு போக மாட்டேன்னு சொல்லலாம், நான் கோயிலுக்கு போவேன், இல்லைன்னா சர்ச்சுக்கு போவேன், மசூதிக்கு போவேன். எதுவாக இருந்தாலும் நம்மளுடைய தனிப்பட்ட நம்பிக்கை. ஒருத்தவங்க கோயிலுக்கு போறாங்க, ஒருத்தவங்க மசூதிக்கு போறாங்க, சர்ச்சுக்கு போனோம்னா எல்லாம் ஒத்துமையா இருக்கலாம். அதுக்காக சண்டை போட வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ்நாட்டில் அந்த நிலைமை இருந்ததும் கிடையாது. எல்லாமே சகோதரர்களாக சகோதரிகளாக ஒன்னாதான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.